Vijay என்டிஏக்குள்ள வரதுல என்ன சிக்கல்?
எனக்கு என்னவோ அவர் இன்னும் காத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
யாருக்காக?
இப்போது
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
இதுவரை கடந்த காலத்தில் திமுக அண்ணா திமுக மாற்றா எந்த கட்சி தொடங்கப்பட்டாலும் முதல் தேர்தல்
ஆனா முதல் தேர்தலே ஒரு கூட்டணி, அதுவும் தமிழ்நாட்டுல பெரிய அளவுக்கு எதிர்ப்பு மனநிலையில பாஜக தரப்பான எதிர்ப்பு மனநிலை இருக்கும்போது அந்த கூட்டணிக்கு நம்மளும் போனா விஜய் பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிற கிறிஸ்துவ தலித் வாக்குகளை அவர் பெரிய அளவுக்கு இழக்க நேரிடும்.
பெரிய எஸ்ஐஆரை பற்றி போராட்டம் நடத்திங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, அந்த வேகம் காட்டலை. திமுக அளவுக்கு அவங்க வேகம் காட்டலை. ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது என்னன்னா ஜனவரிக்கு அப்புறம் என்னென்ன நிலைமைகள் மாறுதுன்னு.
எடப்பாடி பழனிசாமி என்ன முதலமைச்சராக்குவோம், எடப்பாடி கம்மியா சீட்டு கொடுத்தா கூட நாங்க வாங்கிக்குவோம் நயினார் நாகேந்திரன் இருக்காரு. ஆனா கட் பண்ணா அப்படியே அண்ணாமலை எப்படி பேசிட்டு இருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். உண்மையிலேயே என்ன திட்டத்துல தான் இருக்காரு அண்ணாமலை?
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. Sexual disability your honour.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
விஜய் என்டிஏக்குள்ள வரதுல என்ன சிக்கல்? திமுக உங்களுக்கும் திமுக வீழ்த்தணும், அவங்களுக்கும் திமுகவை வீழ்த்தணும், எல்லாம் சேர்ந்து பயணிப்போன்னு பாஜகவினர் ஒரு கார்டு எடுத்து ப்ளே பண்றாங்க.
இல்லை, அதில் ஒரு சின்ன பார்வையை நான் வைக்கிறேன். எனக்கு என்னவோ அவர் இன்னும் காத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போது விஜய் ஏதாவது கூட்டணி இடம்பெறலாமா, நமக்கு கௌரவம் கிடைக்குமா அப்படின்னு யோசிப்பதாக தெரிகிறது.
யாருக்காக?
அதை அதனால தான் திமுகவை எதிர்த்த எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை இப்போ எதிர்க்கிறது.
மெட்ரோ ரயில் திட்டம் ரத்து செய்யப்பட்டதப்ப கூட இது வரைக்கும் எந்த அறிக்கையும் வரல அவங்க தரப்புல இருந்து.
எந்த விதமான பெரிய எஸ்ஐஆரை பற்றி போராட்டம் நடத்திங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, அந்த வேகம் காட்டலை. திமுக அளவுக்கு அவங்க வேகம் காட்டலை. ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது என்னன்னா ஜனவரிக்கு அப்புறம் என்னென்ன நிலைமைகள் மாறுதுன்னு பார்க்கணும். ஜனவரி வரை வெயிட் பண்ணணும்.
ஆனா முதல் தேர்தலே ஒரு கூட்டணி, அதுவும் தமிழ்நாட்டுல பெரிய அளவுக்கு எதிர்ப்பு மனநிலையில பாஜக தரப்பான எதிர்ப்பு மனநிலை இருக்கும்போது அந்த கூட்டணிக்கு நம்மளும் போனா எப்படி இருக்கு? முதல் தேர்தலே நமக்கு ஒரு ஒரு ஸ்டாம்ப் பண்ணிடுவாங்க மக்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய எதிர்க்கல. விஜய் பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிற கிறிஸ்துவ தலித் வாக்குகளை அவர் பெரிய அளவுக்கு இழக்க நேரிடும்ல இந்த கூட்டணி.
எனக்கு என்னமோ அப்படி அந்த அளவுக்கு அவ்வளோ பார்க்குறாரான்னு தெரியல. கிறிஸ்தவ சிறுபான்மையினர் த தலித்துகளுடைய ஓட்டுகளை அவர் எதிர்பார்க்கிறாருன்னு தெரியல. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா இதுவரை க இளைஞர்கள் வாக்கு எஸ்
இல்ல சார், இளைஞர்கள் வாக்குனே வச்சுக்கோங்க. இளைஞர்கள் வாக்குமே ஆன்டி பிஜேபி பெரிய அளவுக்கு இருக்கிற இங்க தமிழகத்துல இருக்கும்போது அந்த இளைஞர்கள் எப்படி பிஜேபிக்காக வாக்களிப்பாங்க? அப்ப விஜய் மேல ஒரு கோபம் வந்து திரும்ப அவங்க திமுக தானே வாக்களிப்பாங்க.
அது அதுதான் அதுதான் நடக்கும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா இப்போ இருக்கிற சூழலை மக் இதுவரை கடந்த காலத்தில் திமுக அண்ணா திமுக மாற்றா எந்த கட்சி தொடங்கப்பட்டாலும் த முதல் தேர்தல் தனியாக தான் போட்டிருக்காங்க.
ம்.
பாமக எண்பத்தொம்போது தொடங்கப்பட்டது. முதல் முதல் அதாவது தொண்ணூற்றி ஆறில் வரையில் தனியாக தான் போட்டிக்கிட்டாங்க, வெற்றி பெறலை.
ம்.
அதுக்கப்புறம் தான் அண்ணா திமுக அலையன்ஸ் வச்சுக்கிட்டாங்க. மறுமலர்ச்சி திமுக தனித்து போட்டிட்டாங்க தொண்ணூத்தாறில்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அண்ணா திமுக அலையன்ஸ் வச்சாங்க.
இது தேமுதிக ரெண்டாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்டது. முதல் தேர்தல் தனி தான். அதுக்கு பிறகு தான் தங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி அதிமுக அலையன்ஸ் வச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
மக்கள் நீதி மய்யம் தனித்து போட்டிக்கிட்டாங்க.
ம்.
அவங்களும் ஏதோ ஒரு கணிசமாக நியூட்ரலாக வாக்குகள் கிடைக்குன்னு பார்த்தாங்க. அவங்க திமுக பக்கம் போயிட்டாங்க. ஸோ இதுதான் புதிதாக தோ தொடங்கப்படுகிற எந்த கட்சியும், விடுதலை சிறுத்தைகள் உட்பட, விடுதலை சிறுத்தைகள் கூட முதல்ல அதிமுக அலையன்ஸ் வச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
அதெல்லாம் சூழல் இருந்தது. அதுக்கு எல்லா கட்சிக்கும் தொடங்கப்படுகிற புதிதாக தொடங்கப்படுகிற எல்லா கட்சிகளும் பெரிய கட்சிகளாக வரணும், பரவலாக வரணும்.
ம்.
இது சின்ன சின்ன கட்சிகள்லாம் இல்லை, ஒரு கட்சி ரெண்டு பேர் இருக்கிறதில்ல, பெரிய கட்சிகள் எல்லாமே முதல் களத்தை தனியாக சந்திப்பாங்க.
ம்.
எனக்கு எவ்வளோ பலம் இருக்குன்னு பார்க்கணும். இது அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் மாதிரி வச்சுக்கணும். பலம் கிடைச்ச பிறகு நம்ம நம்ம பலமே இல்லை, ரெண்டு சீட்டு மூணு சீட்டுனா யாரோட சேர்றதுன்னு அப்போ முடிவு எடுப்பாங்க.
ம்.
நல்ல கணிசமான பலம் கிடைச்சுன்னா அவங்க தங்கள் பக்கம் மற்றவர்களை இழுப்பதற்கான முயற்சியில் இருப்பாங்க. இதுதான் புத்திசாலித்தனம் கடந்த காலங்களில். இது விஜய் என்ன செய்வார் என்பது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
சார், இன்னொரு விஷயம் ஒரு பெரிய அளவுக்கு பேச பொருளா இருக்குன்னா, அண்ணாமலை வந்து இப்போ நடுவில் பேச பொருளா இல்லாமல் இருந்தார். அப்புறம் திரும்ப அவருடைய ஒரு பிஸ்னஸ் தொடர்பான விவகாரம், ரியல் எஸ்டேட் தொடர்பான விவகாரம் வந்தபோது அவர் வெளிப்படையாக பேசுறாரு, ஆமாங்க நான் கட்சியிலேருந்து இப்போ நான் கட்சியில் இல்லைங்க, கட்சியில் இல்லைன்னா பொறுப்பில் இல்லைங்க, நான் வந்து என்னோட எனக்கு நான் சாப்பிட வேணாமாங்க, என் பிள்ளைக்கு ஃபீ ஃபீஸ் கட்ட வேணாமா, நான் தொழில் பண்ண வேணாமா, அதனால நான் ஒரு தொழில் நடத்துறேங்க, அதில் என்னங்க இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
பொறுப்பில்
பொதுவாக பிஜேபியில் மாநில தலைவர்கள் இருப்பாங்க, மாற்றப்படுவாங்க. ஆனால் அவங்க பொன்னார் ஆகட்டும், எச் ராஜாவாகட்டும், தமிழிசை ஆகட்டும், சிபிஆர் ஆகட்டும், எல்லாமே அவங்க அந்த கட்சி நிகழ்ச்சிகளை ஆக்டிவாக தான் இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை கம்ப்ளீட்டாக சைட்லேயே இருந்தார். இப்போ மோடி அவர்கள் கோவை வந்தப்போ அவர் ஏர்போர்ட்டில் போய் welcome பண்ணார். அதுக்கப்புறம் அந்த மீட்டிங்கில் திரும்பவும் அண்ணாமலையை காணோம். மேலே மேல் வரிசையில் அண்ணாமலைக்கு இடம் ஒதுக்கப்படலையான்னு தெரியல, இல்லை அவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கல அப்படின்றும் சொல்கிறாங்க, அவர் ஏர்போர்ட்டோடய கிளம்பிட்டாரு அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. என்னதான் முடிவில் இருக்காரு? பிஜேபியில் தொடரலான்னு இருக்காரா இல்லை வேணான்னு இருக்காரா? ஏன்னா நிறைய பிஜேபி இரண்டாம் கட்ட தலைவர்களே அண்ணாமலை பேச்செல்லாம் அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன முதலமைச்சராக்குவோம், எடப்பாடி கம்மியாக சீட்டு கொடுத்தா கூட நாங்கள் வாங்கிக்குவோம் நயினார் நாகேந்திரன் இருக்காரு. ஆனால் கட் பண்ணா அப்படியே அண்ணாமலை எப்படி பேசிட்டு இருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். உண்மையிலேயே என்ன திட்டத்துல தான் இருக்காரு அண்ணாமலை?
எல்லாரும் சொல்கிறாங்க அண்ணாமலை தனி கட்சி தொடங்கிடுவார் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
நான் தனி கட்சிக்கும் திட்டம் இருக்குன்னு சொல்றாங்க.
அது எதுவும் உறுதியாகிறமான்னு தெரியல. நான் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் சொல்ல என்ன நினைக்கிறேன்னா, மேலிடத்துக்கு நான் யார் புரிஞ்சுக்கோங்க காட்டுறதுக்காக தான் இருக்கும்.
என்ன இதுல காட்டுறதுக்கு என்ன இருக்கு?
என்னன்னா, நான் தான் தனியாக இருந்து கட்சியை எந்த சார்பும் வளர்த்தேன், பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சேன்.
ம். ம்.
கூட்டணி எந்த கழகத்தினுடையும் கூட்டணி இல்லாமல் மக்களவைத் தேர்தலையே க ஒரு கணிசமாக இடத்தை பெற்று தந்தேன். தேசிய அளவில் பிஜேபி என்ன பண்ணிச்சோ சிம்பிள், பிஜேபி கடந்த காலங்களில் வேற ஒரு கூட்டணி கீழே இல்லை, இவங்க தான் இருந்திருக்காங்க.
ம்.
எப்போ ஜனதா கட்சியிலேருந்து இந்த வரலாற்றை ஒரு ஒரு வரியில் சொல்லி முடிச்சோனும், ஜனதா கட்சியிலேருந்து பாஜக துரத்தப்பட்டது.
ம். ம்.
அதாவது டூயல் மெம்பர்ஷிப் ஏதோ சொல்லி சந்திரசேகர், சரண் சிங் எல்லாம் பாஜக அப்போ அன்றைய ஜனதா கட்சி த ஜனதா கட்சியின் தலைவர்கள், பிஜேபி பிஜேபி இல்லை பழைய ஜனசங்கத்துக்காரங்க நம்மளோடு இருக்க வேணாம், வெளில போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வெளியேற்றப்பட்டார்கள்.
ம்.
அன்னியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே மாதத்திலிருந்து என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, தனிச்சு நாமளே இருக்கணும். தனிச்சு தான் அவங்க போட்டாங்க, போட்டிட்டாங்க. மற்ற கட்சிகள் கூட கூட்டணி
பாஜக அப்படி அவங்க தனியா நிக்கணும், நாங்க தான் முன்னாடி இருக்கணும்னா கூட அந்த மாநில சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி யாரோட கூட்டணி வைக்கணும், இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் ஆகுன்றதையும் அவங்க கூடுதலா கவனிச்சிருக்காங்க. நிதிஷ்குமார் கடந்த முறை இது இது பண்ணாங்க, மகாராஷ்டிரா எல்லா பக்கமுமே யாரோட அலையன்ஸ் வைக்கணுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க.
மகாராஷ்டிராவில்
யாரோட அலையன்ஸ் சேர்ந்தா நமக்கு வெற்றி கிடைக்குங்கிறதுல தெளிவா இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல யாரோட அலையன்ஸ் சேர்ந்தா நமக்கு வெற்றி கிடைச்சிருக்க வேண்டிய வெற்றியை தடுத்து விட்டார் அண்ணாமலை அப்படின்ற கோபமும் தேசிய தலைமைக்கு இருக்கு இல்ல?
இருக்கு. இதுதான் உண்மை.
ம் ஆ
இது வந்து உண்மைதான். நான் கட்சி மேலிடத்திலே ரெண்டு பார்வை இருக்குது. தனிச்சு த பாஜக வரணுன்றதும் ஐடியாலஜிக்கல் பேஸாக கொண்டு வரணுன்றதும் ஒரு பார்வை. இல்லை இல்லை நமக்கு வந்து வெற்றி தான் முக்கியம், கட்சிங்கிறதான வளரத்தனம் வேணும். ஆனால் அதிமுக அதனால தான் அவசர அவசரமாக அமித்ஷா வந்து கூட்டணி பற்றி பேசி முடித்தார். அவர் அவர் எடப்பாடி பழனிசாமி வைத்ததாக சொல்லப்படும் நிபந்தனையோ நிறைவேற்றினாங்க, அண்ணாமலை நீக்கம் உள்பட.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பேச்சப் ஆச்சு, ரைட்டு ரைட். இது பொதுவானது. ஆனால் அண்ணாமலையுடைய பார்வை என்னென்னா, நாங்கள் வந்து கட்சியை தனியாக தான், இது நேஷனல் லெவலில்
இல்ல, நீங்க பாஜக அப்படி பண்ண முடியாது இல்ல சார். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் யாருமே இப்படி பிஹேவ் பண்ணவே இல்லையே. ம் இவர் இவர் தன்னை பிராண்டுன்னு நினைக்கிறாரா?
பண்ணதில்லை, இவர் பண்ணுறாரு. ஒன்று இல்லை இல்லை அப்படி இல்லை.
கட்சியை விட நான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறாரா? ம்
என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடந்த காலங்களில் தலைவர் இருந்தபோது கட்சி வந்து பெ பர்சன்டேஜ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலை. இவர் தனிச்சு செயல்பட்டவர் இன்க்ரீஸ் அதனுடைய சதவீத வாக்கு
தமிழிசை தலைவராக இருக்கும்போது அந்த கூட்டணி எம்பியே வின் பண்ணது. அன்புமணி வின் பண்ணாரு, பொன் ராதாகிருஷ்ணன் வின் பண்ணார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. யாரு இவங்க இவங்க ஓட் பர்சன்டேஜ் காமிச்சாரு, தமிழிசை அதை சீட்டாவே கன்வெர்ட் பண்ணி காமிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன சாதிச்சிட்டாருன்றது டெல்லி தலைமைக்கு இருக்கும்ல.
அப்போல்லாம் கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலு சொல்கிறீங்க, அப்போது கூட்டணியில் இல்லை, மூன்றாவது
ஆமா, அப்ப மூன்றாவது அணியா நின்னாங்க. அப்ப எல்லாரும் திமுக பிரிஞ்சு நின்னது, காங்கிரஸ் பிரிஞ்சு நின்னாங்க, அதிமுக அப்ப முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றாங்க.
இல்லை. நீங்கள் அது அது ரேரு ரேர் அக்கேஷன் வந்து எப்போவுமே பொதுவாக இருக்க முடியாது. ஏன் ஜெயலலிதா இருக்கும்போது வேலாயுதம் என்பவர் எந்த கூட்டணி இல்லாமல் பிஜேபி ஒரு சீட்டு வாங்கிச்சே, இன்றைக்கி நாலு சீட்டு. கலைஞர் கருணாநிதியோட அலையன்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வச்சபோது நாலு அதே நாலு சீட்டு. ஆனால் செல்வி ஜெயலலிதா தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அப்போ ஆட்சி அமைத்த போது ஒரே ஒரு எம் எம்எல்ஏ பிஜேபி எம்எல்ஏ இருந்தார், வேலாயுதம் இருந்தார். இப்போ தான் அண்மையில் மறைந்தார். ஆக இது இது ஆக்சுவலாக அவங்க நேச்சர் ஆஃப் பிஜேபி தனித்து போட்டியிடணும். ஏன்னா அவங்களுக்கு ஐடியாலஜிலையும்
கரெக்ட் சார். இங்க தமிழ்நாட்டுல பலம் இல்ல இல்ல பலம் இல்லாத போது யாரு பலமா இருக்காங்களோ அவங்கள சார்ந்து இயங்குறது தானே சரியா இருக்கும்.
நீ நீங்கள் சொன்ன தலைவர்களை விட ஏ ரொம்ப வயதில் இளைஞவர் அண்ணாமலை.
ம்
அண்ணாமலைக்கு என்று ஒரு மாஸ் உருவாக்கினார். அண்ணாமலை நம் பிராண்டுன்னு சொல்லலை, அண்ணாமலையினோட உழைப்பு களம் கண்டார். அவர்
தோல்வி தானே சார் கிடைச்சது. அது அது டெல்லி தலைமைக்கு தெரியாதா?
இல்லை தோல்வி
தெரிஞ்சிருந்தும் இந்த கட்சிக்கு கூட்டணிக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு, ஆனா நான் பேசினா தேவையில்லாம இதாகணும்னு பகிரங்கமா மிரட்டல் விடுக்கிறாரு. நான்லாம் ஏன் இந்த கூட்டணி பத்தி நான் ஏன் பேசணுன்றாரு.
எல்லா கட்சியும் தோல்வி இருக்குது.
ம் ம் கரெக்டு சார்.
திமுக பட பார்க்காத தோல்வியா இல்லை.
ஆனா தலைவர்கள் எல்லாரும் கட்சி கட்டுக்கோப்பா இருப்பாங்க, கட்சி பணியாற்றுவாங்க.
ஆ
ஆனா அண்ணாமலை அப்படி பண்ண மாட்டாரே.
ஆ அது அது பண்ண முடியாததுக்கு என்ன காரணம்?
வித்தி ம்
இது நேஷனல் பார்ட்டி, அதுதான் பிரச்சனை.
ம் ம்
தேசிய தமிழ்நாட்டில் காங்கிரஸ் சார், காமராஜர் என்ற மாபெரும் தலைவர் இருந்த காம் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி எந்த அளவுக்கு சீ சீர்கெட்டு போச்சு?
ம் ம்
காரணம் இங்கே இது தேசிய கட்சி, எல்லாத்துக்கும் டெல்லியை பார்க்கணும்.
ஆனா அவர் டெல்லியில இருக்கிறவங்களே அவர் ரெஸ்பாண்ட் பண்றாரான்னு தெரியலையே.
காமராஜர் காலத்தில் அப்படி இல்லை.
அவர் தனிச்சு தானே இயங்குறாரு. நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி இல்ல பிஹேவ் பண்றாரு.
எஸ், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்
சில அவரை விட்ட இருக்கிற சில புகார்கள் வந்து தன் தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்துகிறது.
ம்
அவர் பாஜக தலைவராக இருந்தபோது தான் மட்டும் தான் பேசுவார், மற்றவங்களாம் பேச முடியாது.
ம்
ஆனால் இன்றைக்கு பாஜக தலைவர் தை நயினார் நாகேந்திரன் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு தலைவர் ஆனாலும் கூட அவர் தனியாக ப்ரெஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாரு.
ஆ அப்போ தன் தன்னோட ஆதரவாளர்கள்னு ஒரு வட்டம், நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள்னு வட்டம், அண்ணாமலை ஆதரவாளர்கள் அதிமுக கூட்டணி வேணாம்னு சொல்லுவாங்க, நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள் இந்த கூட்டணி வேணும்பாங்க.
வேணும்னு சொல்லுவார்.
பாஜகக்குள்ள ஏற்கனவே ரெண்டு ரெண்டு குரூப்பா இரு இயங்கும் போது அப்ப எப்படி இந்த கூட்டணி வெற்றி பெறும்? இந்த கூட்டணி இவங்கெல்லாம் இங்க வேலை செய்யவே மாட்டாங்கல்ல. அண்ணாமலை ஆதரவு அண்ணாமலை கம்ப்ளீட்டா தேர்தல் இந்த அரசியல்ல இருந்தே ஒதுங்கி இருக்க மாதிரி இல்ல இருக்காரு.
இல்லை, அது அப்சல்யூட்லி கரெக்டு. ஆனால் அண்ணாமலை அப்பப்போ தன் தானே பேசிக்கிட்டே மோதியை பார்த்துக்க, ஒரு மோதியோட ஆசீர்வாதம் வாங்குறது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சைன் இது இதை தான் சொல்ல வரேன். ஆரம்பத்துக்கு மறுபடியும் வர்றேன். இதெல்லாம் எதை காட்டுக்குதுன்னா, நான் கட்சியை விட்டு போக மாட்டேன், கட்சியில் எனக்கு செல்வாக்கு இருக்குது, மேலிடமே அடுத்து எனக்கு தலைமை மறுபடியும் கொடு, இதுதான் அவரோட மறைமுக மெசேஜ்.
பட் அது தேர்தல் முடிகிற வரைக்கும் அது அது சாத்தியம் இல்லைல்ல, அதுக்கான வாய்ப்புகள் இல்லைல்ல.
கிடையாது, செய்ய மாட்டாங்க.
ம் ஒருவேளை இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரு எல் முருகன் மாதிரி நயினார் நாகேந்திரன் ஒரு ஐந்து எம்எல்ஏவோ ஆறு எம்எல்ஏவோ இந்த மாதிரியான ஒரு ஒரு வெற்றியை கொடுத்துட்டாரு, ஒரு கணிசமான ஒரு ஓட் பர்சன்டேஜ் கொடுத்துட்டாருன்னா திரும்ப அண்ணாமலைக்கு ரோலே இல்லாம போயிடுமே.
தேர்தல் முடிகிறவரை அது நடக்காது, இல்லாமல் போகும். அது ஒன்று. அப்போது அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்க்கணும்.
ம்
அந்த மாதிரி நடந்த சம்பவங்கள் உண்டு கடந்த காலத்தில்.
ம்
இவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் மற்ற த தலை பர ஏன் ஜெயலலிதா ஜானகியும் எடுத்துக்கணும். ஜானகி அம்மையார் யார்?
ம்
எம்ஜிஆரோட மனைவி.
ம்
ஆனால் நம்ம இந்திய கட்டமை அரசியல் கட்டமைப்பில் உங்களுக்கு தெரியும், உறவினர் லாலு பிரசாத் இல்லையா ரப்ரி தேவி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறை இருந்திருக்குல்ல, இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தானே, நம்பி மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ம்
அதே மாதிரி எம்ஜிஆரில் அந்த இடத்துல அம்மா இருக்கட்டும் அப்படின்னு ஜானகி அம்மா இருந்தது. ஆனால் சூழல் மாறிச்சு இல்லை, ஜெயலலிதா அம்மையார் வர முடிஞ்சது இல்லை.
ம்
அந்த மாதிரி இது எக்ஸ்ட்ராடினரி.
அதுவரையில் க கட்சி ரெண்டாக பிரிஞ்சுது, ஜே அணி ஜா அணி. ஒருவேளை அதை கூ ஒரு ரெண்டும் ஒன்றா சேரலைன்னா ரெண்டு அணியும் களத்தில் இருக்கும்.
ம். ம்.
யார் பலமாக இருக்காங்க யார் பலவீனமாக இருக்காங்கன்னு கால காலப்போக்கில் தெரிஞ்சிடும்.
ம்.
அப்போது அதுக்கேற்ற மாதிரி ஜெயலலிதா அம்மையார் கை வாங்கி இருக்கக்கூடும். நம்ம ஏன்னா ஜெயலலிதாக்குன்னு ஒரு மாசு இருக்குங்கிறது கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இப்போ அதற்கான சாத்தியம் இப்போது இல்லை.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருவேளை சூழல் அந்த தேர்தலுக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் தரப்பில் நிறைய பேர் வெற்றி பெற்று ஒரு கூட்டணி ஆட்சி அளவுக்கு பெருசாகிட்டாங்கன்னா சரி, மேலிடம் என்ன செய்யும்?
ம். ம்.
அவன் நயினார் இருக்கும்போது நல்ல வெற்றி கிடச்சிச்சுப்பா, சரி let him continue விடுங்க.
ம். அப்ப அண்ணாமலைக்கு எதிர்காலம் அப்ப அப்ப நீங்க அப்ப நம்ம முன்னாடியே ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பேசின மாதிரி தனி கட்சி தான் அவருக்கு ஆப்ஷனா?
அப்போது அப்போது என்ன செய்கிறாருன்னு பொறுத்து பார்க்கணும்.
ம். ஏன்னா அவருக்கு ஒரு டெல்லியில அவருக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய பொறுப்பு இருக்குன்னு அமித்ஷா சொன்னாரு. பெரிய அளவுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்க வர மாதிரி தெரியல, எதுவுமே கொடுக்கல.
தரலை, அவர் அவர் ஏற்கவில்லை என்று நான் அறிகிறேன். நான் கேள்விப்பட்டது அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, வேண்டாம் நான் மாநிலத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதாக கே நான் சில தரப்பில் கேள்விப்பட்டது.
ம். ம். ஏன்னா திரு மோடி அவர்கள் இப்ப சமீபத்தில் கோவை வந்தப்போ அவரோட பேசும்போது அவர் தோல்ல தட்டுற அந்த அந்த புகைப்படம் வருது.
ஆமாம், அப்போ இந்த மேலிடம் வந்து அண்ணாமலை
அவங்க ரெண்டு பேரும் கெச்சரை பார்க்கும்போது ரெண்டு பேரும் இணக்கமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆமாம்
அப்ப இது இந்த தேர்தலுக்கான ஏற்பாடு தான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்ற சமிக்கை ஏதாவது எடுத்துக்கணுமா?
இருக்கலாம். அப்படி தேர்தலுக்கு ஏற்பாடு என்கிற போது ஒருவேளை பாஜக கணிசமான இடங்களை பெற்றுவிட்டால் அப்போ என்ன ஆகும்னு தெரியல, விமர்சனம்.
ம்.
அதுக்கு பிறகு தலைமையை மாற்ற மாட்டாங்க சார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் மூப்பனார் தலைமையில் தனிச்சு போட்டிட்டாங்க காங்கிரஸ், தனிச்சு போட்டிட்டாங்க.
ம்.
நோக்கம் என்ன? ஆட்சியை பிடிக்க வேண்டும். இதே அண்ணாமலை மாதிரி தான்.
ம். ம்.
ஆனால் ஆட்சியை பிடிக்க முடியல. கலைஞர் ஆட்சிக்கு வந்தார், ஜெயலலிதா அம்மையார் செகண்டு, இருபத்தேழு சீட்டு, இருபத்தாறு இடங்கள் காங்கிரஸ் மூப்பனார் தலைமையில்.
ம். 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 ம்.
வாழப்பாடி என்ன சொன்னார்? இவர் வச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு இடமே கிடைக்காது, நம்ம ஆட்சியை பிடிக்க முடியாது, கணிசமான இடங்கள் கிடைக்காது, நாம் வந்து ஜெயலலிதாவோட அலையன்ஸ் வச்சுக்கலாம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது மக்களவைத் தேர்தலில் ஜெயலலிதா, அப்போது ஜெயலலிதா பைதத்தை ஜெயலலிதாவும் ஜானகி அம்மா க க கூட்டணி ரெண்டும் அணிகளும் ஒன்றா சேர்ந்து ஒரே ஒன்றுபட்ட திமுக வச்சு ரெட்டையிலே மீட்டார்கள்.
ம்.
இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டு. அவங்களோட அலையன்ஸு வச்சு அந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு சீட்டை தவிர முப்பத்தொம்போது இடங்களை புதுவை புதுவையை சேர்த்து புதுச்சேரியும் சேர்த்து முப்பத்தெட்டு இடங்களில் திமுக அண்ணா திமுக பிஜேபி சாரி காங்கிரஸ் அலையன்ஸும் வெற்றி பெற்றது.
ம்.
ஸோ அதை சொல்லியே அப்படியே அண்ணா திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் தான் தொண்ணூற்றி ஆறில் வந்தது, தொண்ணூற்றி ஒன்றில் வந்தது, தொண்ணூற்றி ஆறில் வந்தது.
ம்.
ஸோ அதுதான் அரசியல் அணுகுமுறையாக இருக்கும். ஆனால் இந்த முறை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி கணிசமான இடங்களை பெற்று அல்லது ஆட்சி அமைக்கிற அளவுக்கு பலம் பெற்றுவிட்டால் அண்ணாமலையுடைய நிலைமை மேலிடத்திற்கு ஒன்று, நீ சைலண்ட்டாக இரு, கட்சியிலே இரு, இல்லையா உனக்கு பிடிக்கலன்னா வேறு ஏதாவது முடிவு எடுத்துக்கோ அப்படின்போது அதுக்கு நான் என்ன நினைக்கிறேன், அவர் தனி கட்சி தொடங்குவதற்கான சாத்தியக்கூறு இருக்காது.
அண்ணாமலையோட எதிர்காலம் கேள்விக்குறிதான்.
இப்போ அவர் அதுக்கு தான் ஸ்பேட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். பண்ணை இது இப்போ தொடங்குறது, தொழில் இது ஆகிறது, அந்த மாதிரி வேலைகள் நம்ம அப்படி செட்டில் ஆகிடலாம். நம்ம இல்லைன்னா இப்போ நம்ம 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 நாடு இருக்குது என்கிற மனநிலைக்கு அவர் வரக்கூடும்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நியூஸ் கிளிட்ஸுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. Sexual disability Your Honour.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.